விபத்தை ஏற்படுத்தி இழப்பீடு வழங்காததால் அரசு பேருந்தை நீதிமன்ற ஊழியர்கள் ஜப்தி செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வசந்தபுரத்தை சேர்ந்த சங்கரநாராயணன். இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பரமக்குடி ஓட்டப்பாலம் பகுதியில் டூ வீலரில் சென்றபோது பின்னால் அந்த அரசு பேருந்து மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தந்தையின் மரணத்திற்கு இழப்பீடு வழங்க கோரி சங்கரநாராயணின் மகன் ராமகிருஷ்ணன் பரமக்குடி உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் விபத்துக்கு இழப்பீடாக பதினெட்டு லட்சம் ரூபாய் வழங்க நீதிபதி உத்தரவிட்டார். உரிய நேரத்தில் இழப்பீடு வழங்காததால் அதற்காக வட்டி இரண்டு லட்சத்து அறுபது ஆறாயிரம் ரூபாய், செலவின தொகை நாற்பதாயிரம் என மொத்தம் இருபத்தோரு லட்சம் இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இழப்பீடு வழங்காததால் பரமக்குடி பேருந்து நிலையத்தில் இருந்த அரசு பேருந்தை நீதிமன்ற ஊழியர்கள் ஜப்தி செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர்.